ஒரு உருளையின் பக்கவாட்டு புறப்பரப்பு 498.2 cm² மற்றும் அதன் உயரம் 41 cm எனில் கன அளவை கண்டறியவும். ஓகே, எனக்கு கேட்கப்பட்ட கொஸ்டின் அது கன அளவு. அப்ப கன அளவுக்கான ஃபார்முலா அது பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ஓகேங்களா? இங்க பைக்கு எந்த மதிப்பு போட சொல்லிருக்காங்க? 3.14 போட சொல்லியிருக்காங்க. இன்ட்டு ஆர மதிப்பு எனக்கு தெரியாது. ஓகேங்களா? அதே மாதிரி உயர மதிப்பு எவ்வளோ இருக்கும்? உயர மதிப்பு 41 சொல்லிட்டாங்க. ஓகே, அப்ப ஆரத்துடைய மதிப்பு கண்டுபிடிச்சா என்ன பண்ண ஆன்சர் பண்ண முடியுமா? அப்ப ஆரத்துடைய மதிப்பை கண்டுபிடிங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்? இங்க புறப்பரப்பு கொடுத்தானா அதுல இருந்து ஆர மதிப்பை கண்டுபிடிங்க. அப்ப புறப்பரப்புக்கான ஃபார்முலா 2 பை RH. அப்ப இதோட மதிப்பு எவ்வளோ? 498.2. அப்ப 2 பையோட மதிப்பு எவ்வளோ? 3.14 இன்ட்டு 6, உயர மதிப்பு எவ்வளோ? 41. அப்ப 498.2. ஓகேங்களா? இது என்ன பண்ணுவீங்க, இங்க பாயிண்ட்ஸ்ல இருக்கனால இங்க நிறைய நம்பர் அடிபடாம உங்களுக்கு இருக்க மாதிரி இருக்கும். இந்த சைடு உள்ள மொத்தமா பெருக்கோங்க, இந்த நம்பர் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க, இந்த சைடு நம்பர்லாம் கீழே கொண்டு போயிருவோமா? ஓகேங்களா? அப்ப எவ்வளவு வரும் பார்த்தீங்கன்னா 498.2, இந்த ரெண்டையும் 41 பாருங்கன்னா 82 இன்ட்டு 3.14. ஓகே, இதை ஃபுல்லாக நீங்கள் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ஆரத்துடைய மதிப்பு 1.93 சம்திங்ல உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் அடித்து பார்த்து கண்டுபிடிங்கன்னா இங்கே பாயிண்ட்ஸ்ல இருக்கலாம், கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். ஓகே, இப்போ இந்த ஆறு மதிப்பை இங்கே அப்ளை பண்ணலாம். 1.93 1.93 ஸ்கொயர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ஸோ 479 சம்திங்கில் வரும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து இங்கே ஆரத்துடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1.93483 போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால நம்ம அந்த 1.93 ரெண்டு இலக்கம் மட்டும் எடுத்து போடும்போது எனக்கு எவ்வளோ ஒரு 479 சம்திங் தான் வரும். ஓகேங்களா? பட் அப்போ என்ன பண்ணும், இதோட கொஞ்சம் அதிகமாக உள்ள நம்பர் தான் எனக்கு ஆன்சர். அப்போ 479 கொஞ்சம் பக்கத்தில் எந்த நம்பருக்குன்னு பாருங்க. எந்த நம்பருக்கு? 481.99 centimetre cube. Answer option C.